பாருங்கள், இதுதான் எங்கள் பொடலங்காய் செடி. இதுலேருந்து தான் நாங்கள் பொடலங்காயை பறித்து இன்றைக்கி சமைக்க போகிறோம். இதுதான் பொடலங்காய் பிஞ்சு. இந்த காய் தான் இப்போ முத்தி இருக்குது.
inilam five land நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, பொடலங்காய் பொரியல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது எங்கள் செடியிலே காய்ச்ச பொடலங்காய். பாருங்கள், உள்ளே இருக்கிற விதையை இப்படி எடுத்துகிட்டு இந்த மாதிரி தான் அதை அரியணும். எங்கள் செடியிலே காய்ச்சது அப்படியே நாங்கள் இயற்கையாக பறித்து செய்கிறதே ஒரு தனி டேஸ்ட்டு. இது நீள் புடலை. இந்த மாதிரி ரவுண்டாக அரிஞ்சு நம்ம பஜ்ஜியும் போடலாம். பஜ்ஜி எப்படி போடுறதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பொரியல் செய்கிறதுக்கு வாணல் வச்சு, வாணல் சூடானதுக்கப்புறம் எண்ணெய், கடுகு, கடலப்பயிறு போட்டு, கடலப்பயிறு கொஞ்சம் பொன்னிறம் வந்ததுக்கப்புறம் மிளகா, மூணு வரமிளகா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை, அலசி வச்சுருக்கிற பொடலங்காயை போட்டு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்குங்க. பொடலங்காயிலே கொஞ்சம் தண்ணி விடும், அதனால் தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வரணும். சுண்டி வந்ததுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்லாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பஜ்ஜி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். டாட்டா.